Hi friends, Greenland Mettur சேனலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி என்ன அப்படின்னா தேங்காய் பால் ரசம். அதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். தேங்காய் அரை மூடி வச்சுருக்கேன். இதை துருவி நம்ம இதை பால் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் புளி, வரமிளகா, பூண்டை வந்து நல்லா தோல் உரிச்சிட்டு நசுக்கி வச்சுக்கணும். தாளிக்கிறதுக்கு கடுகு, உடச்ச உளுத்த பருப்பு, வெந்தயம் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் கடலைப்பருப்பு போடணும். பெருங்காய பவுட்ரு, கருவேப்பிலை, புளி ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு வச்சுருக்கேன். இதுதான் அந்த தேங்காய் பால் ரசம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இது ஒன்று ஒன்றா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காவை நல்லா துருவிட்டு பால் எடுத்து வச்சுக்கலாம். அதில் இந்த புளியை ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ரசம் தாளிக்கிற மாதிரியே தான் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் பூவை மிக்சியில் அரைச்சிட்டு பால் எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒரு வடியில் வந்து வச்சு எடுத்துருங்க. மறுபடியும் கூட இன்னொரு தடவை போட்டு அரைக்கலாம். நான் ஒரு தடவை மட்டும் தான் போட்டு அரைக்கிறேன். இதை வந்து நான் வந்து புட்டுக்கு போட யூஸ் பண்ணிக்க போகிறேன். உதிர் புட்டு பண்ண போகிறேன், அதுக்கு யூஸ் பண்ணிக்க போகிறேன். இதில் கொட்டிடலாம். பாருங்கள், எடுத்தாச்சு. ஒரு தடவை எடுத்த பால் தான். இதில் நம்ம புளியை ஊற வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறிட்டு இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அந்த எடுத்த தேங்காய் பாலில் புளியை வந்து ஊற வச்சு நல்லா கரைச்சாச்சு. இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு முக்கால் லிட்டர் ரசம் அளவுக்கு நான் கூட்டி வச்சுருக்கேன். இப்போது ஒரு பாத்திரத்தை வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பாருங்கள், தேங்காய் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் நம்ம வந்து இந்த கடுகு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். இது பொரியட்டும். பாருங்கள், வரமிளகாவும் கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். வரமிளகா உங்களுக்கு காரத்துக்கு வேணும்னா இன்னும் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், பொரிஞ்சிருச்சு. இதை கொட்டிடலாம். பெருங்காயம் போட்டு போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த கூட்டி வச்சுருக்க அந்த தேங்காய் பாலும் புளி தண்ணியும் ஊற்றிடலாம். கொதிக்கெல்லாம் விட வேண்டியதில்லை. தேவையான உப்பு போட்டுக்கலாம். லைட்டாக மஞ்சத்தூள் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், இது உங்கள் ஆப்ஷன் தான். இது கொதிக்க விட வேண்டியதில்லை. நம்ம வந்து கிராமத்தில் புடக்கட்டிச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, சின்ன சின்ன பபுள்ஸ் மாதிரி வரும்ல, அப்போ நம்ம நிறுத்திடலாம். புதுமையான தேங்காய் பால் ரசம் ரெடியாக இருக்குது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படி இருக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூண்டு தட்டி வச்சுருந்தேன். இதை எண்ணெயிலேயே வதக்கியிருக்கணும், மறந்துட்டேன். எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போடுறோம் இல்லையா, அப்பயே இதை போட்டு வணக்கியிருக்கணும், மறந்துட்டேன். அதனால் இப்போ போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு கருவேப்பிலையெல்லாம் போடும்போதே இந்த தட்டி வச்ச பூண்டையும் ஒரு வதக்கு வதக்கிட்டு அப்புறமா வந்து இந்த தேங்காய் பாலை ஊற்றுங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இந்த பபுள்ஸ் மாதிரி வரும், அப்போ நிறுத்திடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுற்றிலையும் அந்த பபுள்ஸ் வந்துருச்சு. அதனால் நான் சிம்மில் வச்சிட்டேன். இதை வந்து கொதிக்க விடக்கூடாது. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். வித்தியாசமான தேங்காய் பால் ரசம் ரெடியாக இருக்குது. இது வந்து ஏதாவது கூட்டோ பொரியலோ அல்லது மீன் வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல் இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சுவையான தேங்காய் பால் ரசம் ரெடியாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Greenland Mettur channel இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த வீடியோவில் நாம் புட்டு, சிவப்பரிசி புட்டு வந்து செஞ்சேன். இந்த தேங்காய் பால் எடுத்ததில் அந்த தேங்காய் பொருந்தது, அதில் புட்டு பண்ணியிருக்கேன். அடுத்த வீடியோவில் அது பார்க்கலாம். பாய்.